இந்த வீடியோவில் நான் 4 இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். இந்த 4 இன்ஃபர்மேஷனுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
Welcome to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால்.
திருவள்ளுவர் கணிதம் பேட்ச், TVK batch மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். நன்றி எதற்காக அப்படின்னா, என்ன நம்பி இத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, இதுல இருந்தே உங்களுடைய maths ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அதே போல் நிறைய பேர் நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் சொல்லியிருக்கீங்க, சார் நான் mathsல 6 மார்க் தான், ஆனால் தமிழ் ஸோ ஜென்ரல் சயின்ஸ் இதெல்லாம் சேர்த்து நான் 148 வரைக்குமே நான் எடுத்திருக்கேன். எனக்கு இந்த mathsனால நான் ஜாப் போக முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு, ஸோ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார், இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களோட வலியும் வேதனையும் தெரியுது, எந்த அளவுக்கு mathsனால நம்ம தெரியாதனால பாதிப்படைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது. வாழ்த்துக்கள் எதுக்காக அப்படின்னா, சென்ற இடத்தால் செலவிடாது தீதோரி நன்றின் பால் உய்ப்பதறிவு. ஸோ மனசை நம்ம கண்ட இடத்துல செலவிடாம எது நல்லது எது கெட்டது அப்படின்னு தெரிஞ்சு நல்ல வழியில நம்ம செலவிடணும். ஸோ ஒரு வெற்றிக்கு முக்கியமான விஷயம் சரியான நேரத்தில் சரியான முடிவெடுக்கிறது தான் வெற்றிக்கான முதல் படி. ஸோ அதே போல தான் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சரியான முடிவெடுத்து இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் maths ப்ரெஷர் இல்லாமல் ஃப்ரீ டயத்தில் படிக்கும்போது நல்லா மைண்டில் நிற்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் தான். ஸோ அதே போல் தான் இந்த ஒரு 3 மாதங்கிறது நம்ம ஃப்ரீ மைண்டாக இந்த 2024 கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளே நம்ம mathsல முழுசாக பேசிக்ஸில் இருந்து இன்னும் ஹார்ட் லெவலில் என்னென்ன இருக்கோ அதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதற்கான நேரம் தான் இது. இந்த வீடியோவில் நான் 4 இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். இந்த 4 இன்ஃபர்மேஷனுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, நம்மளோட TVK batch மாணவர்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன். ரெண்டாவது, நம்ம ஒரு தேர்வுக்கு மனசளவுல எப்படி நம்ம தயாராகணும். அது தேர்வுக்கு மட்டும் இல்லை, ஒரு செயல் அதுவும் பொருந்தும். நான் வீடியோஸ் நான் முழுசா பார்க்கும்போது நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது தெரியும். மூணாவது என்ன அப்படின்னா, பேசிக் தெரியாதவங்க, அதாவது maths பேசிக் தெரியாதவங்க எத்தனை கேட்டகரி, மொத்தம் ஒரு 4 கேட்டகரி சொல்லலாம். அந்த 4 கேட்டகரி என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நம்ம என்ன கேட்டகரியில் இருக்கோம், நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இதையும் நான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அடுத்து லாஸ்ட்டாக ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நம்ம எழுதுறோம், mathsல இருந்து நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா mathsல இருந்து நம்ம என்ன தேவை, என்ன எடுத்துக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் முழுசா நீங்கள் கவனிங்க. கண்டிப்பாக ஆரம்பம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் பேட்சுக்கான இன்ஃபர்மேஷன். இப்போ இன்னைக்கு லாஸ்ட் டேட்டு, பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கிறீங்க, அதுக்கு நன்றி. ஸோ இந்த பேட்சில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன், நான் இப்போ வாட்ஸ்அப் குரூப் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது டெலிகிராம் குரூப் கிரியேட் பண்ணுவேன். அதில் நீங்கள் எல்லாருமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஏன் நான் டெலிகிராம் குரூப் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கப்புறம் ஒரு சில பேர் நியூஸ் தெரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணுவாங்க. நம்ம அக்டோபர் 1 நாளையிலேருந்து பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பட் இருந்தாலும் நியூஸ் சரியாக தெரியாமல் லேட்டாக கூட அவங்க கேட்பாங்க, ஹெல்ப்னு கேட்பாங்க. ஸோ ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவங்கள நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஓகே, அவங்களுக்கு இப்போ தான் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கு, அப்போ அவங்க ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னால டெலிகிராம் குரூப் நான் கிரியேட் பண்ணியிருந்தேன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து வீடியோஸ் போடுறது அதில் இருக்கும். ஸோ எப்போ ஒரு ஸ்டூடெண்ட் அங்கே ஜாயின் பண்ணாலும் ஆரம்பத்துலேருந்து இருக்க வீடியோஸ் அதில் இருக்கும். நீங்களும் அதை யூஸ் பண்ணுறதுனாலும் பார்த்துக்கலாம். பழைய வீடியோஸ் ஆனால் நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் இருக்கும், அதே போல் டெலகிராம்லையும் இருக்கும். உங்களோட விருப்பம், நீங்கள் எதில் பார்க்குறீங்களோ பார்த்துக்கலாம். ஓகே, இது ஒரு விஷயம். ரெண்டாவது ஒன்று என்ன அப்படின்னா, நான் வீடியோஸ் நான் கிளாஸ் நான் கொடுக்குறேன் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவை சார், நான் ஏதாவது புக்கு நான் வாங்கி வச்சிருக்கோமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ புக்கு இது எல்லாத்தையும் தாண்டி வாங்கி வைக்கிறது உங்கள் விருப்பம். இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். எப்பயுமே நம்ம சாதாரணமாக ஒரு வீடியோ பார்க்குறதுக்கும் நம்ம லேர்ன் பண்ணணும்னு வீடியோ பார்க்குறதுக்கும் வித்தியாசத்தை காமிக்கணும். ஏன்னா நம்மளோட பிரெயின் வந்து இப்போ எல்லாம் ஒரு மொபைல் எடுத்தோம்னா என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறதான் போய்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம எது எப்போ நம்ம மொபைல் நம்ம உங்கள் பிரெயினுக்கு வந்து தெரியணும். என்ன தெரியணும்? இப்போ நம்ம லேர்ன் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்திருக்கோம், அப்போ நம்ம கவனமாக இருக்கணும்னு தெரியணும். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ப்ராப்பராக ஒரு நோட் எடுத்து என்ன கிளாஸ் நம்ம கொடுக்குறோமோ அதை நோட்ஸு எடுத்து வைக்கணும். ஸோ இதுவே போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை ஒன்று பண்ணுங்க. அதே போல் நான் கிளாஸ் நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அதோட முழுமையான வேல்யூ புரியும். நம்ம ஒரு சில பேர் வந்து பாதியில் பார்த்துட்டு அதை மிஸ் பண்ணிடுறாங்க, என்ன சொல்கிறோம் அப்படிங்கிற மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன மறுபடியும் வந்துட்டு கிளாஸ் எடுத்த சம்ஸே மறுபடியும் டவுட்டுன்னு கேட்குறாங்க. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது, அந்த வீடியோஸ் அவங்க முழுசாக பார்க்கல, நம்ம நடத்தின ப்ராப்ளம்ஸை சரியாக பார்க்கல அப்படின்னு தெரியுது. ஸோ அதுலேயே வந்துட்டு அவங்க மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் ஆக்சுவலாக விஷயம். நான் ஆக்சுவலாக நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் யாராக இருக்கட்டும், நம்மளோட மாணவர் யாராக இருக்கட்டும், என்ன டவுட் கேட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு நான் கிளியராகவே நான் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் என்ன டவுட் கேட்குறீங்களோ அதை கம்ப்ளீட்டாக நான் முடிச்சு கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ இது ஒன்று பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தேர்வுக்கு மனசளவில் நம்ம எப்படி தயாராகணும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் நான் சொல்லியாச்சு, ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமானது இந்த மனசளவில் எப்படி நம்ம தயாராகிறது அப்படிங்கிறதா. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்குள்ள ICE ice அப்படிங்கிற வேர்டு நமக்குள்ள மனசுல இருக்கணும். நான் ஐசிக்கு என்ன டெஃபினிஷன் மென்ஷன் பண்றேன் அப்படின்னா, I stand for interest. So எந்த ஒரு செயல்லுமே ஆர்வம் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த செயல் நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும். ரெண்டாவது consistency, C for consistency. So தொடர்ந்து அந்த வேலையை நம்ம பண்ணணும். இப்போ ஆரம்பத்தில் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நம்ம ஜாயின் பண்ணுறோம், அடுத்து என்ன ஒர்க்கு சொல்கிறோமோ அதை பண்ணுறோம். ஆனால் அது நம்மளை தொடர்ந்து பண்ணுறோமா அப்படிங்கிறதான் அந்த இடத்துல சக்ஸஸ்க்கான முக்கியமான ஒரு பாதையே. அப்போது அந்த நம்ம தொடர்ந்து பண்ணுறோமா அப்படிங்கிறத கவனமாக வச்சுக்கணும். மூணாவது எஃபோர்ட். நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது, தொடர்ந்து நம்ம பண்ணுறோம். இப்போ தொடர்ந்து பண்ணுறதுல பழைய சம்ஸ் என்னவோ அதுவே பார்த்துக்கிட்டு அதே போல் பேசிக்கான லெவல்ல இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால அடுத்த லெவலுக்கு போக முடியாது. அப்போது எஃபோர்ட் எடுக்கணும். ஸோ ஓகே, ஈஸியானதை நம்ம பார்த்துட்டோம், கொஞ்சம் நார்மலாக நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஹார்ட், ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடிய ரொம்ப டிஃபிகல்ட்டான ப்ராப்ளம்ஸ் என்னென்ன இருக்குது அதை நம்ம கற்றுக்கிறதுக்கான ஆர்வத்தை எடுக்கணும். அதுதான் எஃபோர்ட் எடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ மற்றவங்களுக்கு வேணால் அந்த ஐஸ் அப்படிங்கிற வேர்டு சாதாரணமாக ஐஸ் அப்படிங்கிற வேர்டாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த ஐஸ் அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்ட், கன்சிஸ்டன்சி, எஃபோர்ட். இதான் நம்ம குரூப்லேயே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இது மூணு இருந்தால் கண்டிப்பாக வெற்றி உங்களை தேடி வரும். ஓகேவா? ஸோ இது மனசளவில் தயாராக இருக்குது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு செயலில் தோல்வி அடைகிறதுக்கு என்ன காரணம்? இது நம்மளுக்கும் நடந்திருக்கலாம். தோல்வி அடைகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஸ்போர்ட்ஸ் பிளேயர், கிரிக்கெட் பிளேயர் விராட் கோலியாக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாராக இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் பிடிச்ச புக்கு, அதே போல் ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்த புக்கு அப்படிங்கிறத ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. என்ன, ஒரு யோகியின் சுயசரிதம் அப்படிங்கிற புக்கு. அதுல இருந்து நான் ஒரு எனக்கு இன்ட்ரெஸ்டான ஒரு வேர்டு நான் சொல்றேன், கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்ன அப்படின்னா, கடின உழைப்பிற்கான பயத்தையும் களைப்பையும் கடந்துட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு சக்சஸ், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற. அது என்ன, இப்போ நம்ம படிக்கிறோம், ஓகே, டிஎன்பிஎஸ்சி நம்ம படிக்கிறோம், இவ்வளவு இது நம்ம படிக்கணுமா? அப்போ புக்ஸ்லாம் 6th இருந்து 12th வரைக்கும் தமிழ், அதே போல் நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ், இந்த மாதிரிலாம் ஆகிப்போச்சு. இதுவே ரீசெண்டாக பிரச்சனையாக போயிட்டு இருந்தது. அதே போல் மற்ற சப்ஜெக்ட் ஜென்ரல் சயின்ஸும் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போது நம்மளுக்கு ஆரம்பமே என்ன ஆகுது, இவ்வளவு இது படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு பயம்ங்கிறது. ஓகே, இது நான் காமனாக சொல்கிறேன். அதே போல் தான் மேக்ஸ்லையும் நிறைய நம்ம படிக்க வேண்டியது இருக்கும், ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகே, மாறி மாறி நம்ம நிறையா சம்ஸை ஒர்க் அவுட் பண்ண ஒர்க் அவுட் பண்ண தான் மைண்டுக்கு நல்லா ட்ரெயின் ஆகும். ஓகேவா? அப்போ அந்த பயத்தை நம்ம கடந்து வரணும். ஓகே, அப்போ ஒரு செயல் நம்ம செய்ய போறோம்னா ஐயோ இவ்வளவு இருக்கா அப்படின்னு பயப்படுறோம் அப்படின்னாவே நம்ம அந்த நிலைமையில இருந்து தாண்டி வரணும், மீண்டு வரணும், கடந்து வரணும் அப்படின்னு நினைக்கணும். அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு யாராவது மோட்டிவேஷன் சொல்லிட்டாங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம இன்ட்ரெஸ்டா நம்ம பண்ணுவோம். ஆனா அதுலேயே நம்ம டயர்ட் ஆயிடுவோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஒரு 11 மணி நேரம் நம்ம படிக்கலாம்னு டிசைட் பண்ணிட்டு முதல் நாள் நம்ம படிப்போம். ஆனா அடுத்த நாள் என்ன ஆகும், முடியாம நம்ம டயர்ட் ஆயிடுவோம். ஸோ வேணாம் அப்படின்ட்டு அப்போ பின்வாங்கிடுவோம். அப்போ அந்த கடின உழைப்புனால களைப்பு அப்படின்னு வரும். இதையும் நம்ம கடந்து வரணும். இதுதான் ஒரு பக்குவமான ஒரு மைண்ட் செட். அப்போ இந்த பயத்தை, கடின உழைப்புனால பயமும் வரும், தயக்கம் அதனால வரும், அதையும் நம்ம கடந்து வரணும். கடின உழைப்பு ஒரு நாள் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அதனால களைப்புன்னு வரும். அப்போ அதையும் நம்ம கடந்து வந்துடணும். இந்த ரெண்டு விஷயம் இருந்தது அப்படின்னாவே அந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது நம்மளுக்குள்ள வரும். ஓகேவா? ஆர்வம் இருக்கு, அதே போல அந்த தொடர்ந்து வரணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்த நம்ம கடந்து வரணும். இந்த ரெண்டையும் நீங்க நல்லா மைண்ட்ல வச்சிட்டீங்க அப்படின்னாவே உங்களால ஒரு செயலை நல்லபடியா பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு முடிவா இருக்கும். வெற்றிங்கிறது உங்களை தேடி வரும். ஓகே, மூணாவது கேட்டகரி, மேக்ஸோட பேசிக்ஸ் தெரியாதவங்க என்ன நிலை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 4 நிலைன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, அவங்களுக்கு உண்மையிலே ஒரு பின்னம்னா என்ன, ஒரு டிவைட் பண்றது, அதாவது வகுத்தல்னா நம்ம என்ன, அதில் என்ன பண்ணணும், ஒரு வேல்யூ ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு போனால் என்ன போகும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப பேசிக்கே தெரியாமல் இருக்கும். ஓகே, ஸோ அவங்கள தான் ஒரு ஃபர்ஸ்ட் கேட்டகரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அவங்க என்ன பண்ணலாம், ஆரம்பத்துல இருந்து என்னென்ன நம்ம பேசிக்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் காட்டி அதை படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேவா? ரெண்டாவது கேட்டகரி என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அந்த பேசிக்ஸ்லாம் தெரியும், கொஸ்டின் சரியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகாம இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்ல நம்மளுக்கு கொஸ்டின் புரிஞ்சாதான் அடுத்து என்ன பண்ணணுங்கிறது தெரியும். பேசிக்ஸ் அதை நான் அதுக்கப்புறம் நான் அதை புரிஞ்சு அப்படின்னா அது ஏதோ ஒரு வழியில நான் சால்வ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ இது ரெண்டாவது கேட்டகரி. ஸோ இவங்களும் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்றது மூலயமா அந்த கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஓகே, இது எல்லாத்துக்குமே முக்கியமான விஷயம், தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கொஸ்டினும் எனக்கு பேசிக்ஸும் தெரியும், கொஸ்டினும் புரியுது. அடுத்து என்ன பண்ணணும், பேசிக் ஃபார்முலா தெரியும். இப்போ அளவியல் பார்ட்னா பாருங்க, ஒரு சதுரம் சம்மந்தமா கேள்வி கேட்டிருக்காங்க, சதுரத்தோட பரப்பளவு சம்மந்தமா கேள்வி கேட்டிருக்காங்க. ரைட், எனக்கு கொஸ்டினும் புரியுது, சதுரத்தோட பரப்பளவு கேட்டிருக்காங்கிறது புரியுது. அடுத்து என்ன பண்ணணும், அந்த பர்டிகுலர் ஒரு ஃபார்முலா தெரிஞ்சா தானே அந்த இடத்துல நான் அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அப்போ பேசிக் ஃபார்முலாஸ் தெரியாம இருக்கிறதும் ஒரு கேட்டகரி தான். ஸோ இதையும் நம்ம ஆர்வத்தோட தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். ஓகேவா? அடுத்து நாலாவது கேட்டகரினா, ஒரு சிலர் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, பேசிக்ஸ்லாம் எல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில சம்ஸ் வந்து பெருசாக போகுது, ஏதாவது ஷார்ட்கட் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த பெருசாக போகிறதுனால ஷார்ட்கட் இல்லாதனால அதை லேர்ன் பண்ண விட்டுருவாங்க, பின்வாங்கிடுவாங்க. ஸோ அப்போ நம்ம ஷார்ட்கட்டுங்கிறது ஒரு பார்ட்டு தான். அது இல்லை கிடைக்காத பட்சத்துக்கு நார்மல் மெத்தட்லேயே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் அதுக்குள்ள நம்மளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அது டைம் நம்மளுக்கு சேவ் ஆகும், ஸ்டெப்ஸ் நம்ம குறைக்கிறதுக்குரிய ஏதாவது ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், அதுவே ஷார்ட்கட்டாக மாறும். ஓகே, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கணும். இந்த 4 கேட்டகரியை இருக்கிறவங்க என்ன லெவலில் இருக்குமோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னா நம்ம மாத்துறதுக்கு சரி பண்ணுறதுக்கான முயற்சி. அடுத்து நாலாவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், இப்போ நம்ம பேட்ச் ஜாயின் பண்ணுறோம், maths நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அப்போ நம்மளுக்கு எக்ஸாம் ஹாலில் இந்த maths இப்போ தூரம் நம்ம கற்றுக்கிட்டதுல இருந்து என்ன தேவைப்படுது, நம்ம இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? எக்ஸாம் ஹாலில் என்ன தேவை அப்படின்னா, maths ஐ பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சேம் கொஸ்டின் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணதுல இருந்து சேம் கொஸ்டின் வந்தாலும் லக்கு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல, சார் சொல்லி கொடுத்தாங்க, சேம் கொஸ்டினாக வந்துருச்சு, நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு நினைக்கலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, மாடல்ஸ் வந்திருக்கா, அப்ப நம்ம ப்ராக்டிஸ் பண்ணதுல இருந்து மாடல்ஸ் வந்திருக்கா அப்படிங்கிறதான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண வேண்டியதுதான் புத்திசாலித்தனம். ஏன்னா நம்மளுக்கு சேம் நம்ம maths ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு மெத்தட் நம்ம தெரிஞ்ச பின்னாடி அந்த நம்பரை மாத்திக்கிட்டே எத்தனை நம்பர் வேணாலும் நம்ம மாத்திக்கிட்டே போலாமே. அப்போ நம்மளுக்கு அந்த இடத்துல சேம் நம்பர் வந்திருக்கா வரலையா அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. இந்த மாடல் வந்திருக்கு, இதை இப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளியர் ஐடியா தெரிஞ்சு அப்படின்னாவே போதும், ஈஸியாக நம்ம ரிஸ்க் இல்லாம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து மூணாவது, New method. இப்போ நம்ம நியூ மெத்தட் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு அப்படின்னா முதல் விஷயம் நம்மளுக்குள்ள என்ன தாட் உருவானோம் அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச மெத்தட்ல இருந்து எப்படி மாடிஃபை பண்ணலாம், ஸோ அந்த மாடிஃபை பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இது எல்லாமே பார்த்தோம்னா தொடர்ந்து நம்மளுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் இருக்கும். ஸோ அதே போல தான் நம்ம இந்த பேட்ச்லையும் பேசிக்ஸ் நல்லா கிளியராக நான் சொல்லுவேன். அதே போல் உங்களோட தாட் என்ன அப்படின்னா, அந்த மாடல்ஸ் நல்லா ஸ்டோர் ஆகணும். ஸோ இந்த மாடல் வந்திருக்கா, நம்ம இப்படி தான் சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ராப்ளம் இப்போ ஒரே மாடலில் வர்ற சம்ஸை நம்ம 10, நான் எல்லா சம்ஸுமே உங்களுக்கு நான் கிளியராக நான் சொல்லுவேன். ஒரு சில நேரங்களில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், இந்த மாடல் வந்திருக்கு, நம்ம எல்லாமே நம்ம அடுத்தடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கணும். ஓகேவா? ஸோ இதனால நேரமும் நம்மளுக்கு சேவ் ஆகும் தான். நான் உங்களுக்கு எல்லா சம்ஸும் கிளாஸ் எடுத்து நான் கொடுப்பேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நான் ஃபாஸ்ட்டாக நான் கொண்டு போகிறேன், இதை ஏற்கனவே இதை பார்த்த மாடல் தான். அப்போ நம்ம எதனா பண்ணலாம், இந்த மெத்தடில் சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்தது போகலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஒரு 3 மாதம் ஒர்த்தபுளாக இருந்தது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே போல் உங்களோட எல்லா நம்பருமே, நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் எல்லா நம்பருமே நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேணால் டவுட் வேணால் நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். நான் யாரையும் வந்துட்டு அசால்ட்டாக நான் விட மாட்டேன். உங்களுக்கு டவுட் என்ன டவுட் கேட்குறீங்களோ அதுக்குரிய நான் டைம் எடுத்து நான் சால்வ் பண்ணி நான் கொடுப்பேன். எனக்கு தேவை ஆர்வத்தோட தொடர்ந்து படிக்கணும். அது நம்மளுக்கு ஈஸியானது மட்டுமே எடுத்துக்கிட்டு நம்ம படிக்கக்கூடாது, கஷ்டமானதை வந்துட்டு நம்ம எதிர்பார்க்கணும். ஓகே, ஸோ அந்த மாதிரி தான் டிஃபிகல்ட்டான ப்ராப்ளம்ஸ் என்ன, அதை நம்ம எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெவலுக்கு நம்ம முன்னேறி வரணும். ஓகேங்களா? ரைட், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நான் ஒரு 3 நாள், அதாவது நம்ம பேட்சில் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்ஸ் கிளாஸ் எடுக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு 3 நாள் நான் எடுத்துக்குவேன். அதில் A to Z basics என்ன, இதுதான் பேசிக், இதுதான் ஒரு வேல்யூவை இப்படி தான் நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நான் கிளியராக நான் சொல்லுவேன். அந்த பேசிக்ஸ் நல்லா குயிக்காக லேர்ன் பண்ணுங்க. கொஞ்சம் பேசிக்ஸ்னால் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு 2 நாள் 3 நாள் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க தெரியாதவங்க அவங்களும் அந்த பேசிக்ஸ் கற்றுக்கிட்டு நம்மளோட பயணிக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுங்க. அதே போல் பேசிக்ஸ் வந்து இந்த ஸ்டார்டிங்கை மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்டார்ட் பண்ணும்போதும் அதுக்கு தேவையான பேசிக்ஸ் என்னவோ அதையும் நான் அப்பயும் மறுபடியும் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஓகேவா? ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, என்ன சம் இருந்தாலும் அழகாக உங்களால் சால்வ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.